إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை படைத்த அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய முஸ்லிம்கள், இவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் தனது அருளை பொழிந்திடுவானாக. அவர்கள் அனைவரது குற்றங்களையும் மன்னித்து அவர்களை அவனது உயர் வெகுமதியான அந்த சுவனங்களிலே நுழைவித்தருள்வானாக. பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவ மன்னிப்பை ஏற்கக்கூடியவன், மிக கடினமாக தண்டிக்கக்கூடியவன், படைப்பினங்களுக்கான அருட்கொடைகளை தன்வசம் வைத்திருக்கக்கூடியவன், அவனைத் தவிர தகுதியுள்ள எந்த ஒரு இலாகும் கிடையாது. மீளுதல் அவன்பாலே இருக்கின்றது. நிராகரிப்பவர்களை தவிர மற்றெவரும் அல்லாஹுடைய வார்த்தைகளை மறுத்து மறுதலிக்க மாட்டார்கள். அந்த நிராகரிப்பாளர்கள் பூமியிலே சுற்றித் திரிவது உங்களை ஏமாற்றத்தில் ஆழ்த்திவிட வேண்டாம். இவ்வாறு நிராகரிக்கக்கூடியவர்கள் நரகவாதிகள்தான்.
என்ற அல்லாஹுடைய வார்த்தை உண்மையாகிவிட்டது. இங்கே நான் கூறிய இந்த விடயங்கள் கண்ணியமிக்க அல்லாஹ் அவனது வேதமாகிய அல் குர்ஆனிலே 40வது அத்தியாயத்தின் 3, 4, 6 என்ற வசனங்களிலே கூறுகின்ற உண்மையாகும். பொதுவாக மனிதர்களில் படைத்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுகின்ற எமது சமூகம் அந்த அல்லாஹ்வை பற்றி அனைத்து குற்றங்களையும் மன்னித்து விடுவான், லா இலாஹ இல்லல்லாஹ் என நாம் கூறியிருக்கின்றோம், இதன் பிறகு எம்மை ஒருபோதும் தண்டிக்க மாட்டான் என்ற நம்பிக்கை ஆழ் மனதுகளிலே பதிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வை ஏற்பதாக கூறிவிட்ட ஒரு மனிதன் எந்த நிலையில் மரணித்தாலும் அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைத்துவிடும் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கை எமது சமூகத்தில் புகுத்தப்பட்டுள்ளது. இங்கே நான் ஓதிக்காட்டிய 3 வசனங்களில் முதலாவது வசனத்தை கவனியுங்கள். ஆம், நிச்சயமாக அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவன், காஃபிரு தம்ப் என்று கூறுகின்றான். அடுத்ததாக வகாபிலி தௌப், பாவ மன்னிப்பு அவனிடம் வேண்டப்படும் என்றால் அவனுக்கு மாறு செய்கின்ற பாதையில் பயணித்தவர்கள் நின்று திரும்பி படைத்த அல்லாஹ்வின்பால் திரும்புவார்கள் என்றால் அத்தகையவர்களது பாவ மன்னிப்பை ஏற்கக்கூடியவன் காபிலு தம்ப் என்றும் கூறுகின்றான். அதே வசனத்தில் தான் அடுத்ததாக அல்லாஹ் கூறுகின்றான், ஷதீதில் இகாப், மிக கடினமாக தண்டிப்பவன் என்ற ஒரு பண்பும் அல்லாஹுக்கு இருக்கின்றது. அல்லாஹுடைய பாவ மன்னிப்பில் நம்பிக்கை கொள்ளுகின்ற ஒரு முஸ்லிம் சில வேளை சில பாவமான செயல்களை கொண்டு எம்மை தண்டிக்க அவன் நாடிவிட்டால் மிக கடினமாக தண்டிப்பான் என்ற எச்சரிக்கை உணர்வு உள்ளத்திலே இருக்க வேண்டும். எனவே தெளிவான நேர்வழியில் உள்ள முஸ்லிம்கள் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின் மீது நம்பிக்கை வைப்பது போன்ற அதே போன்ற நம்பிக்கை சில வேளை அவன் தண்டிக்க நாடினால் அவனது தண்டனையும் கடினமாக இருக்கும் என்ற இரண்டு நம்பிக்கைகளும் இருக்க வேண்டும். அருட்கொடைகளை அல்லாஹ் தன்வசம் வைத்திருக்கின்றான். அவன் நாடுகின்றவர்களுக்கு நாடுகின்ற அளவு கொடுப்பான். அதன் பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான், அவனை தவிர தகுதி உள்ள இலாஹ் வேறு எவருமே இல்லை என்று கூறுகின்றான்.
அவனிடம்தான் மீள வேண்டி இருக்கின்றது என்று கூறுகின்றான். எனவே நாம் அல்லாஹ்விடம் முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் இலாஹ் என்ற அந்த படைப்பாளனுக்குரிய பண்புகளை அவற்றில் எந்த ஒன்றையும் எந்த ஒரு படைப்பிற்கும் வழங்கக்கூடாது. ஒரு மிகச்சிறந்த தெளிவான உதாரணம், மறைவான விடயங்களை அறிபவன் அந்த அல்லாஹ் மட்டுமேயாவான். அல்லாஹுக்கு மிக விருப்பமான முதல் அந்தஸ்திலே இருக்கின்ற நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூட மறைவான ஞானம் அவர்களுக்கு இல்லை. மறைவான ஞானம் அவர்களுக்கு இருப்பதாக நம்புவதென்பது அல்லாஹுக்கு இணை வைத்தலாகும். எனவேதான் அல்லாஹ் கூறுகின்றான், இலாஹ் என்பவன் அந்த அல்லாஹ் மட்டும்தான், அவனது தகுதிகளை வேறு ஒருவருக்கு இருப்பதாகவும் நம்பக்கூடாது. அடுத்த வசனத்திலே இன்னும் ஒரு அடிப்படையை அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹுடைய வசனங்களை நிராகரிப்பவர்கள் காபிர்களாக இருந்தே அன்றி அவர்கள் வேறு எவரும் அல்லாஹுடைய வசனங்களை அவற்றிலே தர்க்கிக்க மாட்டார்கள். அதாவது ஒன்றோ அந்த வசனங்களை புறக்கணிப்பது அல்லது அந்த வசனங்கள் கூறுகின்ற உண்மையை மறுப்பது. எனவேதான் இமாம் அபூ ஹனீஃபா அவர்களிடம் ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டது. அல்லாஹ் அர்ஷிலே இருக்கின்றான் என்பதை மறுப்பவனது நிலை என்ன என்று கேள்வி தொடுக்கப்பட்டது. அவன் காபிராவான் என்று இமாம் அபூ ஹனீஃபா பதில் கொடுத்தார்கள். சரி, அல்லாஹ் எங்கே இருக்கின்றான் என்பது எனக்கு தெரியாது என்று ஒருவன் கூறினால் அவனது நிலை என்ன என்ற அடுத்த கேள்வி கேட்கப்படுகின்றது. அவனும் காபிர்தான் என்று இமாம் அபூ ஹனீஃபா ஃபத்வா கொடுக்கின்றார்கள். அதற்கு ஆதாரமும் காரணமும் கூறுகின்றார்கள். அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்று குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அல்லாஹ் கூறிய நம்பிக்கையை ஏற்காமல் அல்லது அவன் சொன்ன விடயத்தை தெரியாது என கூறுவது இது குஃப்ரை ஏற்படுத்தும் என்று தீர்ப்பு வழங்குகின்றார்கள்.
மிகச் சரியான தீர்ப்பை வழங்கி இருக்கின்றார்கள். அல்லாஹுடைய வார்த்தைகள் அது அல்லாஹுடைய அல் குர்ஆனாக இருக்கலாம், அல்லாஹ்வினால் குர்ஆனுக்கு நபி அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டு நபி அவர்கள் தெளிவுபடுத்திய அந்த சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கலாம். இப்படி தெளிவாக கூறப்பட்ட அல்லாஹுடைய வார்த்தைகளை மறுப்பவர்கள் நிச்சயமாக நிராகரிப்பாளர்களாகத்தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அல்லாஹ்வையும் அவனது வார்த்தைகளையும் நம்புகின்ற நாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளில் கூறப்பட்ட அந்த வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அது கூறுகின்ற கருத்தாக இருந்தாலும் சரி, அதனை அறிந்ததன் பிறகு அதனை நாம் மறுப்போம் என்றால், அதிலே தர்க்கித்து அதனை புறக்கணிப்போம் என்றால் ஒரு காபிருடைய நிலைமைக்கு நாம் சென்று விடுவோம் என்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயமாக அல்லாஹ் இந்த வசனங்களிலே சொல்லுகின்றான், ஃபலா யக்ருர்க தகல்லுபுஹும் ஃபில் பிலாத். இது ஒரு முக்கியமான விடயம். இன்று எமது சமூகத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் அல்லாஹ்வுடைய வழிகாட்டலை மறந்து மக்கள் மதிக்கின்ற உலக சொத்து சுகங்களை அடைவதற்காக அனைத்தையும் இழந்தாலும் உலக கல்விகள் மூலம் அடைகின்ற உயர் அந்தஸ்துக்கள், வாய்ப்பு வசதிகள் இவற்றை அடைவதிலே அதிக ஆர்வம் காட்டுகின்றார்கள் என்றால் அதனைத்தான் அல்லாஹ் இங்கே எச்சரிக்கின்றான். படைத்தவனின் நேர்வழியை நிராகரித்தவர்கள் நகரங்களிலே வாய்ப்பு வசதிகளோடு அவர்கள் சுற்றித் திரிகின்றார்கள். இதற்கு நீண்ட விளக்கம் தேவையில்லை. இன்றைய உலகில் நகரங்களிலே வாழ்வதென்பதே ஒரு உயர் தகுதியாக கருதப்படுகின்றது. நகரங்களில் வாழ்வதற்கு பெரிய பொருளாதார வசதி தேவைப்படுகின்றது. நகரங்களில் வாழ்பவர்கள் உலக கல்வியிலே உயர் கல்வி சாலைகளிலே கல்வி கற்பிக்கின்றார்கள். இப்படி இந்த நகரங்களிலே உலக இன்பங்களில் வாய்ப்பு வசதிகளை கொண்டவர்கள் குறிப்பாக மிக உயர் விலைகள் கொண்ட வாகனங்களிலே சுற்றித் திரிகின்றார்கள். இதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், சத்தியத்தை நிராகரித்து விட்டு நகரங்களிலே வாய்ப்பு வசதிகளோடு சுற்றித் திரிபவர்கள் இவர்களை பார்த்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள் என்ற முக்கிய எச்சரிக்கையை விடுக்கின்றான்.
எமது சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். விரிவாக நீண்ட விளக்கங்கள் கூறுவதற்கு நேரம் கிடையாது. அல்லாஹ் தடுத்த பல விடயங்கள். இன்று உலகிலே பணம் சம்பாதிக்கின்றோம், கல்வி கற்பிக்கின்றோம், உயர் உலகிலே அந்தஸ்துக்களை அடைவதற்கான பயிற்றுவிப்புகளை மேற்கொள்கின்றோம் என்ற பெயரில் பொதுவான மார்க்கம் பற்றி அக்கறை இல்லாதவர்கள் மட்டுமல்ல, மார்க்கத்தின் பெயரால் இருக்கின்ற இயக்கங்கள் அமைப்புகள் கூட உலகத்துறையில் பொருளாதாரத்தில் உலக கல்விகளிலே மேம்பட வேண்டும் என்பதைத்தான் முதன்மையாக போதிக்கின்றார்கள். அவற்றை பெற்றுக் கொள்ளுகின்ற போது மார்க்க வரம்புகளுக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்படுவதில்லை. பெண்களை பாதையிலே இறக்கி இஸ்லாமிய உடைகள் இல்லாமல் மாற்று சமூகங்கள் இவ்வாறான உலக வாய்ப்பு வசதிகளை பெறுவதற்கு எந்த ஒரு வரம்பும் இல்லாமல் எப்படி அவற்றிலே முயற்சிக்கின்றார்களோ, அதே அவர்களை பார்த்து எமது சமூகம் பொருளாதாரத்தில், கல்வித்துறையில், உலகிலுள்ள உயர் அந்தஸ்துகளிலே எமது சமூகத்தில் உள்ளவர்களும் அடைய வேண்டும் என்று அதன் பின்னால் ஓடுகின்றார்கள், ஓட்டுகின்றார்கள். இதனைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான், சத்தியத்தை நிராகரித்து விட்டு நகரங்களிலே வாய்ப்பு வசதிகளோடு சுற்றித் திரிபவர்கள், அவர்களை பார்த்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். அவர்களை போன்று நீங்கள் நடப்பீர்கள் என்றால் இவ்வாறு சத்தியத்தை நிராகரித்தவர்கள் மரணத்தின் பின்னரான அவர்களுடைய தங்குமிடம் அது நரகமாகத்தான் இருக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அது ஊர்ஜிதமாகிவிட்டது என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அப்படி என்றால் படைத்த அல்லாஹ்வின் மன்னிப்போடு அவனிடம் ஒரு முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட்ட நிலையிலே நாம் மரணிக்க வேண்டும். அதுதான் நாம் நம்புகின்ற மறுமை வெற்றியை தரும், நிலையான வாழ்வில் வெற்றியை தரும். எனவே அவ்வாறான நேர்வழியில் இருப்பவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை அடுத்த ஒரு சில வசனங்களிலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். இரண்டாவது ஹுத்பாவிலே அதனை தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம்.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. அந்த 40வது அத்தியாயத்தின் 7, 8, 9 ஆகிய மூன்று வசனங்கள். படைத்த அல்லாஹ்வின் மன்னிப்பு வெறுமனே நாவினால் ஒரு சில வார்த்தைகளை உதிர்த்து விட்டால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையும் அதிகமானவர்களது உள்ளங்களிலே பதியப்பட்டுள்ளது. குர்ஆன் என்பது அல்லாஹ்வுடைய நேரடி வார்த்தைகள் என்பதை தெரியாத உங்களிலே எவரும் இருக்க மாட்டீர்கள். இப்போது அல்லாஹ் யாருக்கு மன்னிப்பு கிடைக்கும், எவர்களது மன்னிப்புக்காக வானவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்பதை இந்த மூன்று வசனங்களிலே தெளிவுபடுத்துகின்றான். அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ் வமன் ஹவுலஹு, அர்ஷை சுமப்பவர்களும் அதனை சூழ இருக்கின்றவர்களும் அந்த வானவர்கள், யுசப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், அவர்களது ரப்புடைய புகழை கொண்டு அவனை துதி செய்வார்கள், அவனை விசுவாசிப்பார்கள். வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களுக்காக அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். எப்படி தேடுவார்கள்? ரப்பனா வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மதன் வ இல்மா, எங்களது ரப்பே, உனது அருள் என்பது ஒட்டுமொத்த படைப்பினங்கள் மீதும் வியாபித்திருக்கின்றது. ஒட்டுமொத்த படைப்பினங்கள் பற்றி உனது அறிவு விரிந்திருக்கின்றது. ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, எனவே யா அல்லாஹ், யாரெல்லாம் தவறான பாதையிலிருந்து மீண்டு உன்னிடம் திரும்பி வருகின்றார்களோ, வத்தபஉ சபீலக, உனது பாதையை பின்பற்றுகின்றார்களோ, வகீம் அதாபல் ஜஹீம், அவர்களை அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக. எங்களது ரப்பே, அவர்களுக்கு நீ வாக்களித்த நிலையான சுவனங்களிலே அவர்களை நுழைவித்தருள்வாயாக. அவர்களை மட்டுமல்ல, வமன் சலஹ மின் ஆபாஇஹிம் வஅஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்திஹிம் அன்தல் அசீஸுல் ஹக்கீம், அவர்களுடைய மூதாதையர்கள், அவர்களுடைய சோடிகள், அவர்களுடைய தலைமுறையினர், அடுத்த சந்ததிகள், இவர்களிலிருந்து யாரெல்லாம் நல்லவர்களாக திருந்தி நடக்கின்றார்களோ அவர்களையும் சுவனத்தில் நுழைவித்தருள்வாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள். வகீமு ஸய்யிஆத், அனைத்து தீங்கிலிருந்தும் அவர்களை பாதுகாப்பாயாக. வமன் தகி ஸய்யிஆத்தி யௌமைதின் ஃபகத் ரஹிம்தஹ், அந்த நாளிலே யாரை அனைத்து தீங்கிலிருந்தும் நீ பாதுகாத்தாயோ அவர் மீது நீ அருள் புரிந்து விட்டாய். வதாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று வானவர்கள் பிரார்த்தித்தார்கள். கவனித்தீர்களா? இந்த பிரார்த்தனை யாருக்கு இவ்வாறு பிரார்த்திக்கப்படுகின்றது? ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபஉ சபீலக, தவறான பாதை, தவறான செயல்களிலிருந்து மீண்டவர்கள் முதலாவது விடயம். வத்தபஉ சபீலக, உனது பாதையை பின்பற்றியவர்கள் இரண்டாவது விடயம். அல்லாஹ்வுடைய பாதை என்பது குர்ஆனும் அதற்கு விளக்கமாக நபியவர்கள் வாழ்ந்து காட்டிய சுன்னாவுமாகும். எனவே நபியின் சுன்னாவின் பிரகாரம் வாழ்ந்தவர்களுக்கு மட்டும்தான் வானவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றார்கள். தவறுகளிலிருந்து விடுபட்டு தன்னை திருத்திக் கொண்டால் அவர்களை மன்னித்தருள்வாயாக என்று பிரார்த்திக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இவ்வாறான உண்மை முஸ்லிம்களின் பெற்றோர்களாக இருக்கலாம், சோடிகளாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இவர்களை வெறுமனே மன்னித்து விடு என அவர்கள் பிரார்த்திக்கவில்லை. வெறுமனே எந்த நிபந்தனையும் இல்லாமல் அல்லாஹ் மன்னிப்பதும் இல்லை. மிக தெளிவாக அவர்கள் கூறுவதை அல்லாஹ் இந்த வசனங்களிலே கூறியிருக்கின்றான். வமன் சலஹ மின் ஆபாஇஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம், அல்லாஹ்வின்பால் மீண்டு அவனால் தரப்பட்ட குர்ஆன் சுன்னா என்ற அவனது பாதையிலே நடக்கக்கூடியவர்கள், அதே போன்று அவர்களது பெற்றோர், பிள்ளைகள், மனைவி மக்கள், இவர்களிலும் இவர்களில் இருந்து யாரெல்லாம் சீர்திருந்தி இவர்களை போன்று அல்லாஹ்வுடைய வழியில் நடப்பதன் மூலம் நல்லவர்களாக மாறினார்களோ அவர்களை மன்னித்தருள்வாயாக என்று வானவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். எனவே நாம் எம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. அல்லாஹ் கூறிய தெளிவான வார்த்தைகளை புரிந்து கொள்ளாமல் குருட்டு நம்பிக்கையிலே பயணிக்க கூடாது. எனவே சுருக்கம் என்னவென்றால், எமது அத்தனை கொள்கைகளையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை செவிமடுக்கின்ற போது சமிஅனா வ அதானா, செவிமடுத்தோம் கட்டுப்பட்டோம் என்ற நிலைக்கு மாறிவிட வேண்டும். அறியாமல் தெரியாமல் தவறு செய்திருந்தாலும் தவறுகளில் இருந்து மீண்டு அல்லாஹ்வுடைய பாதையை நாம் பின்பற்ற வேண்டும். அந்த பாதையை எமது பெற்றோர்கள், எமது சோடிகள், எமது பிள்ளைகள் இவர்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலும் அதன் விளக்கமாக நபியவர்கள் காட்டித்தந்த முறையிலும் வாழ்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ் அவனது அருளால் எம்மை சுவனத்திலே நுழைவிப்பான் என்பதை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வுடைய இந்த நேர்வழியை நாம் பின்பற்ற வேண்டும். மனிதன் என்ற ரீதியிலே தவறு நடந்திருந்தால் அந்த தவறிலிருந்து விடுபட்டு அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும். மரணிக்கும் வரைக்கும் என்ன சிரமங்கள் ஏற்பட்டாலும் நாம் செய்கின்ற தவறுகள் பற்றி குர்ஆனிலே ஹதீஸிலே இருக்கும் என்றால் அதற்கு வேறு கருத்து கொடுத்து அதனை மறுக்கக்கூடாது. உலகிலே சத்தியத்தை நிராகரிப்பவர்கள் வாய்ப்பு வசதிகளோடு சுற்றித் திரிவதை பார்த்து எமது சமூகமும் உலகில் மேம்பட்டால் தான் வெற்றி என்ற ஒரு மடத்தனமான முடிவுக்கு நாங்கள் வரக்கூடாது. மறுமை நாளிலே ஒட்டுமொத்த தீங்கிலிருந்தும் யார் பாதுகாக்கப்படுகின்றானோ அதுதான் மிக பெரிய வெற்றி என வானவர்கள் அல்லாஹ்விடம் கூறுவதை அல்லாஹ் தனது வார்த்தைகளாக கூறியிருக்கின்றான். எனவே மரணத்தின் பின்னர் அல்லாஹ்விடம் ஒரு முஸ்லிமாக அங்கீகரிக்கப்பட்டு அனைத்து தீங்கிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட்டு சுவனத்தில் நுழைவிக்கப்படுவோம் என்றால் அதற்காகத்தான் ஒட்டுமொத்தமாக முதலிலே இந்த உலகில் நாம் பாடுபட வேண்டும். உலகிலுள்ள சொத்து சுகங்களோடு நகரங்களிலே வாய்ப்பு வசதிகளோடு வாழுவதுதான் வெற்றி என நினைத்து ஏமாந்து விடக்கூடாது.
வானவர்கள் பிரார்த்திப்பதும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கிடைப்பதும், இப்படி யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையாகிய நபி அவர்கள் பயணித்த பாதையிலே நபியும் நபி தோழர்களும் பயணித்தது போன்று அல்லாஹ்வின் திருப்திக்காக யார் பயணிக்கின்றார்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒன்றுபட்ட ஒரு சமூகமாக அல்லாஹ்வின் பாதையாகிய குர்ஆன் சுன்னாவை மொத்தமாக ஒன்றிணைந்து மரணிக்கும் வரைக்கும் அதனை பின்பற்றுவதை முதல் இலட்சியமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த இஸ்லாத்தின் வரம்புகளை மீறாது உலகிலே எமக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொள்வதை இஸ்லாம் தடுக்கவில்லை. ஆனால் இஸ்லாமிய வரம்புகளுக்கு எந்த மதிப்பும் இல்லாமல் குர்ஆன் வசனங்களுக்கும் ஹதீஸ்களுக்கும் எமது மனதுக்கு விருப்பமான விளக்கங்களை கொடுத்து மாற்று சமூகங்கள் வாழுவது போன்று உலகில் பட்டம் பதவிகளோடு வாய்ப்பு வசதிகளோடு உலகில் மேம்படுவதை நோக்கமாக கொண்டு நாம் வாழுவோம் என்றால் நிச்சயமாக நாம் தோல்வி அடைந்து விடுவோம். எனவே இஸ்லாத்தை சரியாக புரிந்து அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக நபியும் நபி தோழர்களும் வாழ்ந்தது போன்று நாம் வாழ வேண்டும். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள்வானாக. அதன் மூலம் அவனது உயர் சுவனங்களிலே எங்களை நுழைவித்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.